Welcome to fresh samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மூணு விதமான el urundai தான். வேர்க்கடலை ஒரு அரை கப்புக்கு எடுத்து வறுத்துட்டு தோல்லாம் நீக்கி மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கிறேன். ஒரு கப்பு அளவுக்கு எள் எடுத்துருக்கிறேன். எள்ளையும் நல்லா வறுத்து ஆற வச்சுருந்தேன். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம மிக்சியில் திரிச்சிட்டு அது கூட கருப்பட்டியை ஆட் பண்ணி விட்டுக்கிறேன். ஒரு முக்கால் கப் வர்ற அளவுக்கு கருப்பட்டியை தட்டி எடுத்துக்கலாம். கருப்பட்டியை போட்டு சுத்த சுத்த நல்லா கொஞ்சம் பசை விட்டு வர்ற மாதிரி இருக்கும். பல்ஸ் மோடில் தான் சுற்றணும். ரொம்ப சுற்றுட்டாலும் ரொம்ப கொல கொலன்னு ஆன மாதிரி ஆயிரும். இப்போ இது எல்லாத்தையும் ஒரு பெரிய தட்டில் நம்ம தட்டிட்டு கட்டி எதுவுமே இல்லாமல் உதுத்து விட போகிறோம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு சுக்கும் ஏலக்காவும் நல்லா பவுடர் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய்யும் விட்டுக்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கையில் நல்லா டைட்டாக இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாம். இது சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு எள் உருண்டை தான். இதுலேயே நெக்ஸ்ட்டு மெத்தடும் நான் சொல்கிறேன். ராகியை நல்லா முளை கட்டி வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்கிறேன். முளை கட்டுறது எப்படின்னு சொல்லி ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கிறேன், அதையும் பாருங்கள். அதை லைட்டாக நம்ம தண்ணி தெளித்து புட்டுக்கு எப்படி ஊற வைப்போமோ அதே மாதிரி ஒரு பத்து நிமிஷம் ரெஸ்ட்லேயே விட்டுட்டு இந்த ஊற வச்சுருந்த மாவை நல்லா வடிகட்டியில் வச்சு அவிச்சு எடுக்க போகிறோம். ஒரு கிளாத் போட்டு அதுக்கு மேலே மாவெல்லாம் பரத்தி வச்சுட்டு நல்லா அவிச்சு எடுத்துடலாம். அவிச்சு எடுத்த மாவை ஒரு பாத்திரத்தில் தட்டி கொஞ்ச நேரத்துக்கு ஆற விட போகிறோம். எள் ஒரு கப் அளவுக்கு எடுத்துருக்கிறேன். அதை நல்லா வெறும் கடாயில் போட்டு வறுத்து விட்டுக்கலாம். எள் கொஞ்சம் வெடித்து வர்ற மாதிரி இருக்கிற நேரத்தில் நம்ம அதை எடுத்து வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு ஒரு கால் கப் அளவுக்கு மட்டும் வேர்க்கடலை எடுத்துக்கிறேன். அதையும் நல்லா வறுத்து விட்டுக்கிறேன். வறுத்துட்டு தோல்லாம் உரித்து வச்சுக்கிறோம். இப்போ ராகி மாவு நல்லா அவிஞ்சு வந்துடும். அதையும் ஒரு தட்டில் போட்டு கொஞ்சம் நேரம் ஆற விட்டுட்டு எள்ளையும் வேர்க்கடலையும் நம்ம திரித்து எடுத்துக்க போகிறோம். நல்லா பல்ஸ் மோட்லேயே போட்டு போட்டு திரித்து எடுத்துட்டு இது கூட நம்ம கருப்பட்டி அல்லது வெல்லம் எதுனாலும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அதையும் ஒரு அரை கப் அளவுக்கு இருக்கிற மாதிரி ஆட் பண்ணி விட்டுக்கிறேன். இந்த மூணையும் திரித்து வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சுட்டு நம்ம அவிச்சு எடுத்து வச்சுருந்த ராகி அந்த புட்டு, அது சில இது கொஞ்சம் ஒட்டி ஒட்டி இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் நம்ம மிக்சியில் போட்டு ஒரு அடி அடித்தா போதும், எல்லாம் ஒன்று போல் பூ மாதிரி வந்துடும். அந்த ராகியையும் நல்லா திரித்து விட்டுட்டு நம்ம ஏற்கனவே திரித்து வச்சுருக்கிற எள், வேர்க்கடலை, கருப்பட்டி எல்லாத்தோடையும் சேர்த்து நல்லா கையை வச்சு நம்ம எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி மசிச்சு விடும் போதே அதில் எண்ணெய் விட்டு வர்ற மாதிரி இருக்கும். சாப்பிட்றதுக்கு செம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ராகியை வச்சு நம்ம எள்ளுருண்டை செய்யும் போது இதையும் நல்லா உருண்டை பிடிச்சி பிடிச்சி நம்ம பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு வாரம் ஆனாலும் கெட்டே போகாது.
இல்லை நம்ம அடை மாதிரி தட்டியும் எள்ளுருண்டை செய்ய போகிறோம். அதுக்கும் நான் ஏற்கனவே ராகியை முளை கட்டி வறுத்து திரித்து வச்சுருக்கிற மாவில் ஒரு கப் எடுத்துருக்கிறேன். நம்ம அடைக்கு எப்படி கொஞ்சம் மாவு பிசைவோமோ அதே மாதிரி டைட்டாக இடியப்பெல்லாம் பிசைகிறதுக்கு நம்ம உருட்டுற மாதிரி உருட்டி வச்சுக்கிறேன் ராகி மாவை. மண் பாத்திரம் எடுத்துருக்கிறேன். அதில் கொஞ்சமாக நெய் விட்டுக்கிறேன். இருக்கிற ராகியை அப்படி ரவுண்ட் ரவுண்டாக பிடிச்சிட்டு ஃபுல்லாக தட்டி எடுத்துக்கலாம். அடைக்கு சுடுற மாதிரி கையை வச்சு பண்ணலாம், இல்லை ஒரு ஸ்பூனை வச்சு கூட நம்ம எடுத்துக்கலாம். ரொம்ப பெருசாக நம்ம தட்டி விட்டுனா எடுத்து போகும்போது பிஞ்சிரும். சின்ன சின்னதாக கூட இந்த அளவுக்கு தட்டிக்கலாம். நெய்யை விட்டு ரெண்டாவது திருப்பி போட்டு ராகி நல்லா சுட்டதுமே கலர் மாறி வரும். அந்த டைமில் நம்ம மாற்றி ஆற வச்சு வச்சுக்கலாம். இந்த அடை ராகியை நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அடித்து எடுக்க போகிறோம். இப்போ எள்ளையும் அதே கடாயிலே போட்டு நல்லா வறுத்து விட்டு ஆற வச்சுக்கிறேன். கொஞ்சமாக வேர்க்கடலை விருப்பம் இருந்தால் மட்டும் போட்டால் போதும். அதையும் நல்லா வறுத்து விட்டுக்க போகிறோம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறோம். இந்த எள்ளுருண்டை பத்து நாளைக்கு மேலே வெளியில் இருந்தாலும் கெட்டே போகாது. ராகி நல்லா ரொட்டி மாதிரி எண்ணெய் வட்ட சுட்டு வச்சுருக்கிறோம். அதை நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டு மிக்சி ஜாரில் அடிக்கும் போது நல்ல பவுடர் மாதிரி நமக்கு கிடைக்க ஆரம்பிச்சிடும். இது கூட நம்ம வேர்க்கடலை, எள், கருப்பட்டி எல்லாமே போட்டு அடிச்சுட்டு கையை வச்சு நல்லா உருட்டி உருண்டை பிடிச்சி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். எவ்வளவோ ஸ்நாக்ஸ் கடையில் வாங்கி சாப்பிட்றத விட இந்த எள்ளுருண்டையை நம்ம சாப்பிட்றது ரொம்பவே நல்லது. ஒரே மாதிரி செய்கிறதுக்கு நம்ம மூணு விதமாக மாற்றி மாற்றி செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது இந்த எள் உருண்டை. டெய்லி ஒரு உருண்டை கூட நம்ம சாப்பிட்டுக்கலாம். நம்ம கையை வச்சு பிசையும் போதே உங்களுக்கு தெரியும் அந்தளவுக்கு அந்த ஆயிலெலாம் வர்ற மாதிரி இருக்கும். இப்போ இதெல்லாம் நல்லா ஒரு ஏர்டைட் பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறேன். எங்களுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கிளிக் பண்ணிக்கோங்க. நாங்கள் போடுற வீடியோக்கள் அடுத்தடுத்து உங்களுக்கு உடனே வரும்.